அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. இப்போ நம்ம 5 ஸ்டாருக்கான test question paper, answer key, அப்புறம் மார்க் என்ட்ரி லிங்க் எல்லாமே நம்ம அனுப்பிச்சிட்டோம். ஸோ டெலிகிராம் லிங்க்கில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கொஸ்டின், ஆன்சர் கீ, அப்புறம் மார்க் என்ட்ரி லிங்க் எல்லாமே நான் அனுப்பிச்சிருக்கேன். ஸோ அதில் ஃபாலோ பண்ணிக்கங்க. நான் கொஸ்டினுக்கு மட்டும் தான் நான் வீடியோ பதிவு நான் வந்து போட்டிருப்பேன், சரிங்களா? ஆன்சர் கீழே நான் டைரெக்டாக டெலகிராம்லேயே சென்ட் பண்ணிட்டேன். ஸோ அதை கொஞ்சம் வாட்ச் பண்ணிவிட்டு அந்த டெஸ்ட்டை முடிச்சுட்டு மார்க் வந்து என்ட்ரி பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான சிலபஸ், அதாவது அடுத்த ஸ்டார் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா Final Star அப்படின்னு வச்சுருக்கேன். அது என்ன சார் ஃபைனல் ஸ்டார்னால் அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் ஸ்டார் டெஸ்ட் நடக்காதா அப்படின்னா அப்படி கிடையாது. இந்த Final Star அப்படிங்கிறது உங்களுக்காக நான் வைக்கக்கூடிய ஒரு ஸ்டார் டெஸ்ட்டு தான். ஏன்னா இந்த ஸ்டார் டெஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக, கொஞ்சம் கடுமையாகவும் இருக்கும், ஸ்ட்ரிக்டாகவும் இருக்கும், ஓகேங்களா? ஸோ எல்லா டெஸ்ட்டும் நடக்கிற மாதிரி உங்களுக்கு லிபரலாக இருக்காது. இந்த ஸ்டார் டெஸ்ட்டில் பர்ஃபார்மன்ஸ் யாரெல்லாம் சரியாக பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு தான் அடுத்த ஸ்டாருக்கான வாய்ப்பு கிடைக்கும். நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த Final Star டெஸ்ட்டில் யாரெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் வந்து நீங்கள் கம்மியாக எடுத்திருக்கீங்களோ, அதாவது இதுக்கு முன்னாடி எடுத்த ஸ்டாரோட கவுண்ட்டும் ப்ளஸ் இந்த ஸ்டாரோட கவுண்ட்டும், ஓகேங்களா? டோட்டல் கவுண்ட்டு வந்து எவ்வளோ வந்திருக்கோ அது ஒரு பார்ட் ஆஃப் இதுவும் வச்சுப்போம். இல்லை சார், நான் இதுக்கு முன்னாடி எடுத்த ஸ்டாரோட இதில் வந்து பார்த்தோன்னா நான் ரொம்ப கம்மியாக தான் எடுத்திருக்கேன் அப்படின்னா இந்த ஃபைனல் ஸ்டாரில் நான் எதிர்பார்க்கக்கூடிய அந்த மார்க் எடுத்திருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபைனல் ஸ்டார் டெஸ்ட்டில் ஒரு நான் வந்து மார்க் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை, ஒரு 90 95க்கு மேலே நீங்கள் எடுத்திருக்கீங்கன்னு வச்சுங்களேன், 100க்கு 90 95 எடுத்திருக்கீங்கன்னா நீங்கள் அடுத்த ஸ்டார் டெஸ்ட்டு எழுதுறதுக்கான எலிஜிபிள் இருக்குது. இல்லை நான் டோட்டல் ஸ்டாரில் இது வரைக்கும் எடுத்திருக்கக்கூடிய டோட்டல் ஸ்டாரில் இந்த ஃபைனல் ஸ்டார் டெஸ்ட்டும் சேர்த்து, அதாவது அடுத்த வாரம் நடக்கக்கூடிய Final Star டெஸ்ட்டும் சேர்த்து டோட்டல் ஸ்டார் வந்து இவ்வளோ ஸ்டார் எடுத்தவங்களுக்கு மட்டும்தான் அடுத்த வாய்ப்பு அப்படிங்கிறதும் சொல்லிவிடுவேன். அது எவ்வளோங்கிறது நான் இப்போ சொல்ல மாட்டேன். இப்போ நீங்கள் இன்கேஸ் வந்து Final Star டெஸ்ட்டில் வந்து ஒரு 5 ஸ்டாருக்கு ஒரு 2 ஸ்டார் 3 ஸ்டார் வாங்கியிருக்கீங்கன்னா அப்போ டோட்டல் ஸ்டார் கவுண்ட் பண்ணி இவ்வளோ ஸ்டார் வந்திருக்கா, அப்போ சார் சொன்ன ஸ்டார் கவுண்ட்டில் நம்மளுது வந்துருந்துச்சுன்னா உங்களுக்கு அடுத்த ஸ்டார் எழுதுறதுக்கான சான்ஸ் இருக்குன்னு அர்த்தம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ நான் இதை ஸ்ட்ரிக்டாக சொல்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன். நீங்கள் அடுத்தடுத்த டெஸ்ட்டு நீங்கள் எழுதணுன்ட்டு நீங்கள் ஆசைப்பட்றீங்க, விருப்பப்படுறீங்க, இல்லை நான் வந்து இந்த ஸ்டார் டெஸ்ட்டு நான் ஃபாலோ பண்ணி நான் பாஸ் பண்ண போகிறேன், இல்லை நான் வந்து சிலபஸ் கம்ப்ளீட் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஃபைனல் ஸ்டார் டெஸ்ட்டு வந்து நீங்கள் கம்பல்சரி கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான். ஏங்க சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து உங்களுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா இன்னமும் வந்து அந்த அலட்சிய போக்கை வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் மாற்றுறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக கிடைக்கும்.
அது நம்ம ஒரு டெஸ்ட்டை நம்ம வந்து சரியாக பண்ணலை, இல்லை நம்ம அதை வந்து சாதாரணமாக நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்குண்டான வந்து பலன் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அது நல்லதோ கெட்டதோ, அது சரியாக பயன்படுத்திக்கிட்டால் <clears throat> அதுக்கான பலன் நீங்கள் அனுபவிக்கிற மாதிரி, பயன்படுத்திக்காத பட்சத்தில் அதுக்கான பலனும் நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். இதை சாதாரணமாக ஓகே இது இல்லைன்னா இன்னொரு டெஸ்ட்டுன்னு நீங்கள் கடந்து போகிறவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை மட்டும் முழுசாக பிலீவ் பண்ணுறவங்களுக்கு நான் திரும்பவும் கடைசியாக ஒரு சான்ஸ் நான் கொடுக்குறேன். இந்த Final Star டெஸ்ட்டில் நீங்கள் இதுக்கு முன்னாடி நிறைய ஸ்டார் டெஸ்ட் நடந்திருக்கு, உங்களுக்கே தெரியும். நாளைக்கு ஒரு ஜென்ரல் லைவ் நான் வருவேன் நைட்டு. அதில் இது வரைக்கும் நம்ம எத்தனை ஸ்டார் டெஸ்ட்டு வச்சுருக்கோம், என்னென்ன பாடங்கள்லாம் முடிச்சிருக்கோம், இன்னும் எத்தனை ஸ்டார் டெஸ்ட்டு நடக்கும், அதில் எப்படிலாம் நம்ம வந்து கொடுப்போம், இது எல்லாமே உங்களுக்கு நான் வந்து நாளைக்கு நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஆல்ரெடி கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறவங்க, இப்போ இருந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கவங்க, நடுவிலேருந்து ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த சின்னதாக ஒரு ஸ்டார் இது நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். அதாவது இந்த கொய்யா பழம் அப்படிங்கிற அந்த இதிலிருந்து, அப்புறம் ஊமைத்தோட ஸ்டார்லேருந்து சிங்கிள் ஸ்டார்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். 2 சிங்கிள் ஸ்டார்லேருந்து வந்திருக்கோம், அப்புறம் சூப்பர் ஸ்டார் வந்திருப்போம், அப்புறம் கோல்டன் ஸ்டார், அப்புறம் கலக்கல் ஸ்டார், அடுத்து ஃபயர் ஸ்டார், இப்போ Final Star வந்திருக்கோம். இவ்வளோ ஸ்டார் டெஸ்ட்டு நடந்திருக்கு. எல்லா ஸ்டார் டெஸ்ட்டுமே வந்து உங்களுக்கு ஒர்த்தாக ஏனோ தானோன்னெலாம் நடத்தலை, உங்களுக்கே தெரியும். ஒவ்வொன்றுக்கும் வீடியோ பதிவு கொடுத்து, ஒவ்வொன்றுக்கும் உங்களை வந்து ட்ரெயின் அப் பண்ணி, ஒவ்வொன்றுக்கும் உங்களை வந்து பூஸ்டப் பண்ணி, காலையில் எந்திரிக்க வச்சு, லைவ் டெஸ்ட்டு கொடுக்க வச்சு, ஒரு பாடத்துக்கு 2 இதை கொடுக்க வச்சு, 2 லைவ் டெஸ்ட்டு, 2 சாரை வந்து பார்த்தோன்னா சார் மேடம் 2 பேரையும் கொடுக்க வச்சு, தமிழுக்கு டெப்த்தாக வந்து கொடுக்க வச்சு, இலக்கணம் லைவ் வந்து முடிக்க வச்சு, இவ்வளவும் பண்ண வச்சு தான் உங்களுக்கு நம்ம வந்து ட்ரைன் அப் பண்ணி அந்த டெஸ்ட்டே நம்ம எழுத வைக்கிறோம். 100 கொஸ்டின் பக்காவாக பைலாங்குவேஜில் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் இதை சரியாக பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்திக்காததும் உங்களோட இதுதான். ஆனால் பயன்படுத்திக்காதவங்களுக்கு நான் வந்து இந்த இடத்துல இங்கே இடம் இல்லைங்கிற நான் பயன்படுத்திக்கிட்டால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணலாம். ஏனோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இதுக்கான இடம் கிடையாது. அதை நீங்கள் அது உங்களுக்கு புரிய வந்தால் தான் நீங்கள் அடுத்தது படிக்க ஆரம்பிப்பீங்க. அப்போ நல்லா கேட்டுக்குங்க, இந்த Final Star டெஸ்ட்டு யார் பக்காவாக சூப்பராக பண்ணுறீங்களோ, ஓகேங்களா? இப்போ Final Star டெஸ்ட்டில் நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்களுடைய மார்க் மினிமம் 95க்கு பிலோ இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அடுத்த ஸ்டாருக்கான சான்ஸ் வந்து கிடைக்காது. அப்போ அடுத்த ஸ்டாருக்கான டெஸ்ட்டு அட்டன் பண்ணுறது இந்த எல்லா ஃபெசிலிட்டியும் ஆல்ரெடி ரிமைனிங் நல்ல மார்க் எடுத்தவங்க, அதாவது இது வரைக்கும் ஸ்டாரோட கவுண்டில் அதிகமாக இருந்தவங்களுக்கும் இல்லையா, இந்த ஃபைனல் ஸ்டாரில் 95க்கு மேலே எடுத்தவங்களுக்கும், சார் நான் இதுவரை ஒரு டெஸ்ட்டு கூட எழுதலை சார், ஓகே பரவாயில்ல, இந்த Final Star டெஸ்ட்டில் நீ 95 மேலே எடுத்துட்டீங்கனாலே போதும், நீ அடுத்த ஸ்டாருக்கு எலிஜிபிள். இல்லை சார் நான் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் எழுதி ஒரு சில ஸ்டார் நான் வச்சுருக்கேன், ஓகே, அப்போ இந்த இதுவுமே நீங்கள் பெஸ்ட்டாக கொடுக்கணும். ஏன்னா டோட்டல் ஸ்டாரில் நீங்கள் கவுண்ட் வரணும், அந்த கவுண்ட்டு நான் இப்போ சொல்ல மாட்டேன்.
சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ நான் விளையாட்டுக்கு சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. செப்பரேட்டாக டக்குன்னு ஒரு டெலிகிராம் க்ரியேட் பண்ணுவேன். ஏன்னா உங்களோட மார்க் என்ட்ரி எல்லாமே என்கிட்ட இருக்குது. அவங்கள மட்டும் ஒரு செப்பரேட்டாக ஒரு டெலிகிராமில் ஆட் பண்ணுவேன். அவங்களுக்கு மட்டும் அடுத்த ஸ்டாருக்கான சிலபஸ், டெஸ்ட் போர்ஷன் எல்லாமே அவங்களுக்கு மட்டும் எல்லாமே நான் கொடுக்குற மாதிரி நான் பார்ப்பேன். ஸோ அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு உங்களுக்கு முழுசாக தெரியாத மாதிரி நான் ஒரு ஸ்டார் டெஸ்ட்டு நான் கண்டிப்பாக வைப்பேன். அவங்களுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா என்னென்ன நான் கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுப்பேன். புரியுதுங்களா? ஸோ அது உங்களுக்கு தான் நட்டமாகும், அதை பார்த்துக்குங்க. ஸோ இந்த ஸ்டார் டெஸ்ட்டு ஸ்ட்ரிக்ட்லி நாங்கள் வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் இதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண போகிறீங்களா இல்லை ஏனோதானோன்னு எப்போ போல் ஃபாலோ பண்ண போகிறீங்களாங்கிறது பார்த்துங்க. ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறவங்க மினிமம் ஒரு 5000 to 6000 பேர் இருக்கீங்க. அதில் நடுவில் நீங்கள் ஏதாவது நீங்கள் வந்து கொஞ்சம் அசால்ட்டாக, ஏன்னா நமக்கு எப்போவுமே ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு அசால்ட்டு தானே வரும். திடீர்னு வந்து பார்த்தோன்னா அடடா அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து ஒரு சோம்பேறித்தனம் வரும். அதை வந்து மாற்றுறதுக்காக தான் இந்த ஒரு டெசிஷன். அப்பப்போ வந்து தூக்கத்தை நம்ம அப்படியே கவனிச்சுட்டே இருப்போம், தூக்கம் வரும் பார்த்தீங்களா? அப்போ அந்த தூக்கத்தை போக்குன்னா ஒரு அதிரடியான ஒரு சம்பவம் நடந்தால் தான் அந்த தூக்கத்தை போக்க முடியும். ஸோ அதுக்கான விஷயங்களை தான் இது நடக்கும். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நெக்ஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான சிலபஸ், அதாவது ஃபைனல் ஸ்டாருக்கான டெஸ்ட் சிலபஸ் வந்து நான் இப்போ வந்து ஓரலாக சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நாளைக்கு நான் உங்களுக்கு பிடிஎஃபாகவே நான் ரெடி பண்ணி நான் கொடுத்துட்றேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஓரலாகவே சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் நான் ஜிகே சொல்லிடுறேன். ஜிகே பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோன்னா ஐஎன்எம் 10th ஐஎன்எம்மில் தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள், அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். ஓகேங்களா? இந்த ரெண்டு பாடங்கள் இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் எடுத்துக்கங்க, அடுத்து தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள், இந்த ரெண்டு பாடம். ஸோ இந்த ரெண்டு பாடம் முடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு மோரோவர் அந்த 10th ஐஎன்எம்மில் எல்லாமே ஓரளவு இன்னும் ஒரு பாடம் இருக்குது, 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், அதை அடுத்த இதில் வச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ என்னது ஐஎன்எம் பொறுத்த வரைக்கும் 10th ஐஎன்எம்மில் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், இன்னொரு பாடம் வந்து தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள், இந்த ரெண்டு பாடமாச்சா. ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் முகலாயர்கள், ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் முகலாயர்கள் நமக்கு வந்து ரெண்டு இடத்துல கவர் ஆகும். லோ ஸ்டாண்டர்ட்லேயும் கவர் ஆகும், 7th low ஸ்டாண்டர்ட்லேயும் கவர் ஆகும், 7th 6 8th நினைக்கிறேன். ஸோ லோ ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய முகலாயர்கள் ப்ளஸ் 11th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய முகலாயர்கள். ஸோ இது ஒன்று மொத்தம் அது ரெண்டும் சேர்த்து ஒரே பாடம் தான், முகலாயர்கள் ஒரே டாபிக் தான். ஓகேங்களா? ஸோ மொத்தம் 3 பாடம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? நாலாவது பாடம் வந்து பார்த்தோன்னா தமிழகத்தின் அரசியல் சிந்தனைகள். ஓகேங்களா? தமிழக அரசியல் சிந்தனைகள், 11th பாலிட்டியில் தமிழகத்தின் அரசியல் சிந்தனைகள். ஸோ இந்த 4 பாடமும் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த வார போர்ஷன். 2 ஐஎன்எம் பாடம், ஒரு பாலிட்டி பாடம், ஒரு ஹிஸ்ட்ரி பாடம். ஓகேங்களா? ஸோ எக்கனாமிக்ஸ் நான் இதை கொடுக்கல, ஏன்னா நாம் ஆல்ரெடி நம்ம 11th economics கம்ப்ளீட்டாக அந்த சிலபஸில் இருக்கிற 5 லெசன் நம்ம முடிச்சிட்டோம். அடுத்து 12th economics போகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஐஎன்எம் முடிச்சு விட்டுடலாம். ஏன்னா ஒவ்வொரு இடத்துல நம்ம முடிக்கும்போது நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். பாருங்கள், அப்படி திரும்பி பார்க்கணும் பாருங்கள், 11th எக்கனாமிக்ஸே முடிச்சிட்டோம் 5 பாடங்கள்.
இந்த பக்கம் பாருங்க, பாலிட்டியில் ரொம்ப முக்கியமான 3 லெசன் நம்ம முடிச்சிட்டோம். வித் உள்ளாட்சி அரசாங்கத்தோடவே முடிச்சிட்டோம். தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி சேர்த்தே முடிச்சிட்டோம். அதுதான் சொல்கிறேன், நம்ம திரும்பி பார்த்தா எல்லாமே எவ்வளோ முக்கியமான பாடங்கள், எவ்வளோ கஷ்டமான பாடங்கள் எல்லாமே நம்ம டெப்த்தாக தரவாக முடிச்சு வச்சுருப்போங்கிறது நம்ம எடுத்து திரும்பி பார்த்தா தான் தெரியும். அதை நம்ம அப்பப்போ ரிவிஷன் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி இன்னொரு ஐடியாவும் பண்ணியிருக்கோம் இந்த வாரத்திலேருந்து. அது நாளைக்கு உங்களுக்கு மோகன் சார் வந்து தெளிவாக சொல்லுவாங்க. ஆல்ரெடி முடித்த ஸ்கெடியூலில் சைட் பை சைடு நீங்கள் அப்பப்போ ஒரு சின்ன ஒரு குட்டி வீடியோ ரிவிஷனுக்காக சார் வந்து ஒரு ஐடியா வந்து பண்ணியிருக்காங்க. அது நாளைக்கு வந்து தெளிவாக சொல்லுவார். ஓகேங்களா? சரி, ஓகே. இது வந்து ஜிகேக்கு உண்டானது. மேக்ஸுக்கு உண்டானது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். ஓகேங்களா? ஏன்னா இந்த வாரம் நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு அடுத்த 2 வாரம் சேர்த்து நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு எல்லா மாடல் சம்மும் நான் உங்களுக்கு அது வீடியோ பதிவு அப்டேட் பண்ணுவேன் நான். ஓகேங்களா? சரி, ஓகே. அதேமாதிரி ரீசனிங் பொறுத்த வரைக்கும் அதே தான். ரீசனிங் பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி வந்து நம்ம வந்து 2 இது நம்ம கொடுத்துருப்போமா, அது சரி நாளைக்கு நான் அது வந்து நான் உங்களுக்கு இதோட நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா நம்ம ரீசனிங் தான் இதில் நான் ஆட் பண்ணல. இந்த விட நான் மேக்ஸ் கொடுக்காதனால அந்த ரீசனிங் சம்மும் நான் கொடுக்கல. அப்போ நாளைக்கு நான் கொடுக்கும்போது எந்தலேருந்து எந்த பாட்டுங்கிறது நான் கிளியராக நான் சொல்லிடுறேன். அது கம்பல்சரி எல்லாருமே பார்த்துட்டு வந்துடணும். அதேமாதிரி தமிழை பொறுத்த வரைக்கும், ஏன்னா ரீசனிங்கில் வந்து போன தடவை நம்ம 10 சம் கொடுத்தோம். பட் இந்த தடவை நான் ஆட் பண்ணல, அடுத்த டைம் சேர்த்து ஆட் பண்ணிடுவேன். அப்போ ரீசனிங்லேயே நம்ம அந்த 300 சம் சீரிஸில் எத்தனாவது பார்ட் நீங்கள் பார்க்கணுங்கிறது நான் சொல்லிடுவேன். ஏன்னா நாளைக்கு நம்ம அந்த 300 சம் சீரிஸ் கண்டினியூ பண்ண போகிறோம். அதில் ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தோன்னா நிறைய பார்ட் நான் கொடுத்துருக்கேன். அதில் என்னென்ன பார்ட் பார்க்கணும், எத்தனை பார்ட் வரைக்கும் பார்க்கணுங்கிறது நான் சொல்லிடுறேன். PDF ready பண்ணி நான் கொடுப்பேன் நான். சரிங்களா? ஓகே. தமிழை பொறுத்த வரைக்கும் 9th Tamil already வந்து பார்த்தோன்னா நம்ம இயல் 1 to 5 முடிச்சிருப்போமா. இப்போ வந்து பார்த்தோன்னா 6 to 9 remaining இருக்கக்கூடிய டோட்டல் இது. ஓகேங்களா? இயல் 6 to 9. ஓகேங்களா? ஓகே. திருக்குறள். ஓகேங்களா? ஆல்ரெடி திருக்குறள் நம்ம நிறையா நம்ம வந்து முடிச்சிருக்கோம். இந்த இதில் வந்து திருக்குறள் வந்து பார்த்தோன்னா பண்புடைமை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா பெரியாரை துணைக்கோடல். சரி, பண்புடைமை அன்புடைமை வச்சுக்கலாம். ஏன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி வரும், நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம். ஓகேங்களா? எனது அன்புடைமை பண்புடைமை இந்த 2 அதிகாரமும் நம்ம வந்து முடிக்க போகிறோம் இந்த வாரம். ஓகேங்களா? அன்புடைமை பண்புடைமை இந்த 2 அதிகாரம் தமிழை பொறுத்த வரைக்கும். அப்புறம் இலக்கணத்தில் வந்து பார்த்தோன்னா கொஸ்டின் நம்பர், அதாவது live class sir Rajesh sir கொடுத்துருப்பாருன்னு பார்த்தீங்களா, அதில் 1 to 500, 1 to 500. நாளைக்கு இதெல்லாம் டைப் பண்ணி நான் பிடிஎஃபாக கொடுத்துட்றேன்ப்பா. நான் இப்போதைக்கு ஜஸ்ட்டு சொல்கிறேன், நீங்கள் எதாவது படிக்கணும்னா படித்து வச்சுருப்பீங்களா? ஓகேண்ணா. ஸோ இலக்கணம் லைவ் கிளாஸ் 1 to 500. Already 1 to 500க்கு நம்ம பிடிஎஃப் நம்ம கொடுத்துட்டோம், டெலகிராமில் நம்ம வந்து கொடுத்துட்டோம். ஓகேங்களா? 500 கொஸ்டினுக்குமே கொடுத்துட்டோம். அடுத்தடுத்த கொஸ்டின்ஸும் சார் எடுத்துகிட்டு இருக்காங்க, கொடுப்பாங்க. இப்போதைக்கு 1 to 500. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான். நாளைக்கு இதெல்லாமே நான் டைப் பண்ணி நான் ஒரு பிடிஎஃபாக நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? நான் இப்போ ஓரலாக சொல்கிற பாருங்க. 9th Tamil இயல் 6 to 9. திருக்குறளை வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அன்புடைமை பண்புடைமை. ஜிகே படங்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள், முகலாயர்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா தமிழகத்தின் அரசியல் சிந்தனைகள். ஓகேங்களா? 11th polity. மேக்ஸை பொறுத்தவரைக்கும் simple interest, compound interest, reasoning மட்டும் நாளைக்கு நான் சொல்கிறேன். அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த போர்ஷனு. அதேமாதிரி இலக்கண லைவ் கிளாஸில் 1 to 500.
சரியா? ஓகேங்களா? சரி, ஓகே, நல்லபடியாக படிங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ பதிவில் அடுத்தடுத்த இது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் திரும்பவும் சொல்கிறேன், நாளைக்கு ஒரு லைவ் ஜென்ரல் லைவ் இருக்குது. அந்த ஜென்ரல் லைவ் வரும்போது நான் கிளியராக சொல்லிடுவேன் இது சம்மந்தமாக எல்லாமே. பட் இருந்தாலும் இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஓவரலாக இந்த Final Star டெஸ்ட்டுக்கான வழிமுறைகள் எப்படி நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறது நான் கிளியராக சொல்லிட்டேன். ஓகேங்களா? அது நான் அடுத்தது நாளைக்கு ஜென்ரல் லைவ்லையும் நான் கிளியராக சொல்லுவேன் எந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக இதை ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. ஸோ ஃபாலோ பண்ணிக்கங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? அந்த சான்ஸ் விட்டுட்டிங்கன்னா ஐயோ என்னடா அது அப்படின்னு நீங்கள் என்ன தான் பின்னாடி வந்து நீங்கள் சார் சார் இந்த ஒரு தடவை சார் ஒரு தடவை தயவு செஞ்சு அந்த எக்ஸ்கியூஸ் வந்து கேட்க வேணாம். இந்த தடவை நம்ம ஸ்ட்ரிக்டாகவே அதை ஃபாலோ பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலும் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, Krishnan. Thank you.